இல்லை. டிசிசி சேர்மன் மாறும் இதில் தலையிட்டிருப்பினம் தானே இந்த புயலுக்கு பிறகு. இப்போ நாங்கள் அதை தவிர்த்து தனியாக உத்தியோகத்தர்களாம் புல விட்டுட்டோம் உடற்பாக்கையில் என்று சொல்லாமல் தற்செயலாக இதில் இனி நாங்கள் இதை விவாதத்துக்கு உட்படுத்தாமல் தவறு பொறுங்க, கதைக்க விடுங்க, தயவு செய்து கதைக்க விடுங்க.
இல்ல தலைவிட்ட வழியா தானே விளவு கூடினது.
முதலாவது நீங்கள் இந்த குட்டி நாயல் மாதிரி குலைச்சி கொண்டு வரக்கூடாது. பொறுங்க கொஞ்சம். நான் கேட்குறேன் என்னென்றால் பொறுங்க கொஞ்சம், பொறுங்க, கதைக்க விடுங்க.
இது கைதட்டுற இடம் இல்ல.
இல்ல என்னண்டா கௌரவ
நீங்க இப்படி கழிச்சு கொண்டிருக்காங்க.
நீ கொஞ்சம் பேசாயிரம் கொழும்பு
ஸ்ரீதரன் அவர்களே, என்னண்டா இதுல ஒரு
அங்க
பொறுங்க.
பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து குட்டி நாய் பெரிய நாய்
என்ன செய்யுது?
சரி
என்று
குட்டி நாயும் இல்ல,
வரும்.
சொல்றதுக்கு நீங்க யோசிக்கணும்.
மண்ட நாயும் இல்ல, யோக்கியாத
என்னண்டா ஒரு
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து
இந்த வாழ பேர் நீ உன்னோட கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் வந்து இங்கிலீஷ்ல இருந்தாலும் உங்களால் வாசிக்க இயலாது.
நாங்கள் கதைக்கிறது இந்த விஷயத்துல தவறு நடந்திருந்தால் அதை திருத்த பாருங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கதைக்கிறதுக்கு ஒரு படிப்பறிவு இருக்கணும்.
சும்மா பிசர் பைத்தியங்களுக்கு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார். உனக்கு இருந்தா போய் போய்
எனக்கு இருக்கு தாராளமா MBBS எழுதி இருக்கு. இது கௌரவ தலைவர் என்னண்டா, இல்ல இல்ல அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி இல்ல இல்ல ஓலவலோட நான் கதைக்கிறாதானே, கை நாட்டுகளோட நாங்க இங்க கதைக்கல.
சரி, Arjuna Arjuna ஓ ஸ்ரீதரன். சரி
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கதைக்கல. அது சரி இல்ல அது சரி சரி பார்த்தோம்.
சரி சரி
நாங்களே இவ்வளவு நேரம் பொறுமையா தான் இருக்கிறோம். இவ்வளவு நேரம் பொறுமையா தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கும். சும்மா
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குட்டி நாயன்னு சொன்னது அவமானம். சரிதானே? அப்படின்னா அது இருக்கிறாரு
கொழும்புல கோட் போடுறதுக்கும் வேட்டி கட்டுறதுக்கும் இங்க தேவை இல்லையே.
அப்படி சொல்லி உங்களை சொல்ல உங்களே சொன்னது
அது அவரவர விருப்பம். அதுக்கு என்ன தேவை இருக்கு?
உங்களை விடுறது.
நீங்க கதைக்க வேண்டிய விஷயம் இங்க கதைங்களேன்.
உங்களை சொல்ல
டிசிஜி சேர்மன்னா சேர்மன் மாதிரி நான் சும்மா கதைச்சுக்கிறீங்க வந்து
கேட்கல கேட்கல சும்மா குளராம போன் எடுத்து நேராக இங்கோ
சரி
கௌரவ அமைச்சர் அவர்களே, தயவுசெய்து நீங்கள்
முதலிலும் உங்களுக்கு லொக்கெல்லாம் வேற யாரோட வச்சுக்கொள்ளணும்.
What is this?
இங்க என்னடா தலைவர் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. தலைமையிலும் அப்படி, இந்த தமிழரசு கட்சியின் தலைமையிலும் அப்படி, கை நாட்டு கேசுகள்
உங்களோட வீட்டை பிள்ளைய இருந்து மாதிரி நினைக்கிறாரு நீங்க.
சரி சரி
இதுவேலும் அப்படி, அதே இந்த பிரதேச உறுப்பினர்களும் அப்படி.
கொண்டே ஒரு பிள்ளை வேலை செய்யற பிள்ளை இடிச்சு
சரி, நிப்பாடுங்க நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
மரியாதை நீங்க சிறந்த எங்களுக்கு நாங்களும் இங்க பார்க்கமிட் எடுத்து கொடுக்கல.
சாப்பிட்டாங்கல்ல. பொம்பளைகளோட அளவா பார்த்து கதை.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
எப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான
சரி
தயவு செய்து
இல்ல இல்ல இந்த
கொஞ்சம் இருங்க.
அது பாப்போம்,
மாதிரியான என்ன கவலைண்டா.
சரி
அது நாங்கள் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
இல்ல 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 அமைச்சர் இல்ல இல்ல நாங்க மரியாதை
சரி சரி
நாங்கள் பொறுத்தான் இருக்கிறோம்.
எல்லாம் கதைக்கிறது நீங்க
சரி சரி
இல்லைன்னா நாங்கள் கேட்போம்.
அமைச்சர்
சரி, அமைதியா இருந்து.
சும்மா மிரட்ட விடையில
சரியா, அமைதியா
இல்ல இல்ல இந்த கண்ட கண்ட கை நாட்டுகள் எல்லாம்
இருங்க இருங்க.
போடா நாயே மரியாதை எனக்கு அது பெரிய வேலை இல்லை திருப்பி கேட்கறதுக்கு. நான் சொன்னேன் இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கதைக்க வேணாம் சொன்னேன். நான் இதெல்லாம் 10-15 வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்து நக்கே வெக்கம்.
அவருக்கு நான் சொன்னேன், நான் சொல்றேன்னா நாங்கள் கலைக்கிற விதம் வந்து சும்மா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் நாங்கள்
யாருக்கு சொன்னது? இல்ல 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 எப்பவுமே குழப்புறது, சகலத்தையும் குழப்புறது ஒன்றுமே தெரியும். இந்த பிரசன்டேஷன் எப்படி செய்யணும் எலிமெண்ட் எடுத்து சொல்லுங்க பாப்போம். அதுல என்ன இருக்குன்னு வாசிக்கணும்.
அவருக்கு என்ன மறுமொழி சொல்றோம் நாங்கள்?
எல்லாம் தெரியும். உனக்கு இங்கிலீஷ் உனக்கு நீ வேலை எங்கடால எங்களை கதைக்க தெரியும்.
இல்ல, அவருக்கு என்ன மறுமொழி சொல்றோம் நாங்கள்?
இல்ல எனக்கு மரியாதை திருப்பி கதைக்கலாம்னு இல்ல. ஆனா நான் படிச்சவன் சரிதானே?
எனக்கு தெரியும். நீ இவ்வளவு சொன்னா கதைக்க நான் என்ன கால் நாட்டா போகணும்?
நான் கை நாட்டு இல்ல. நீ கால் நாட்டு போட்டு வந்துட்ட. இல்ல இல்ல
என்ன கால் நாட்டா நான்?
சரி, நீங்க அடுத்த கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நாங்கள் ஐயா கௌரவ அமைச்சர்
இந்த அடுத்த அடுத்து
ஒன்றை தலைவர் சபை நடத்தணும், இல்லைன்னா சபையில
இல்ல அந்த பார் பர்மிட்டே கொடுத்தவன் எல்லாம் இங்க வந்து போற வாரி அந்த கதைக்கு பார்த்து நிக்கலாது. கள்ள முழு கள்ளர்கள் இவங்கெல்லாம் 15 வருஷம் இந்த வடக்கு மாநிலத்தை ஒழிச்சது. இல்லாட்டி நான் எங்களை மாதிரியான வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். நாங்க வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டோம். உங்களுக்கு தேவையே இல்லை. கல்ல பார் பர்மிட் எடுத்து கொடுக்கறது, இடியமீன் ஜமீன் வேலை பார்க்கறது, இப்படிப்பட்ட காவலி எல்லாரும் எங்க சமூகம் அழிஞ்சு போகுது.
அதையும் நாங்க பார்த்துருவோம். உங்களால ஒன்றை உறுதிப்படுத்த இயலாது. உங்களுக்கு ஒன்று ஒரு ஆணியும் கொடுக்க தெரியாது
இந்த வரைக்கும் இதுல இருக்க எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பார் பர்மிட் எடுத்தான்னு சொல்லுங்க.
சரி சரி அமை சரி ரைட்.
அப்படின்னா அமைச்சர் நீங்க அதை சொல்லுங்க, உறுதிப்படுத்துங்க.
அடுத்த
ஐயா வணக்கம்.
நடவடிக்கை உறுதிப்படுத்துங்க.
ஐயா.